السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் எல்லாம் ரமலானுடைய முப்பது நோன்புகளை கடந்தவர்களாக மிகப்பெரிய ஒரு மகத்தான நாளை முன்னோக்கி அல்லாஹு தாலா நமக்கு அன்பளிப்பாக கொடுத்திருக்கும் அந்த பெருநாளை முன்னோக்கியவர்களாக இருக்கின்றோம். இந்த பெருநாளை பற்றி அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வருவதற்கு முன்னால் எங்களிடையே ஏகப்பட்ட சந்தோஷத்திற்குரிய நாட்கள் இருந்தது. அந்த நாட்களில் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடையே கேட்டார்கள். நாங்கள் குதூகல பெருமை கொள்வோம், மகிழ்ச்சி அடைவோம், விளையாடுவோம், எண்ணற்ற பல விளையாட்டு கேளிக்கைகளில் நாங்கள் ஈடுபடுவோம் என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லியதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எல்லாவற்றையும் கழித்துவிட்டு இரண்டு நாட்கள் மட்டுமே ஒரு முஸ்லிமுக்கு பெருநாள் தினமாக இருக்க முடியும் என்று சொல்லி அன்றைய தினத்தினுடைய அமல்களில் மிகப்பெரிய அமலாக தொழுகையை கொண்டும் மற்ற மற்ற விஷயங்களை கொண்டும் எங்களுக்கு வழிகாட்டினார்கள் என்று இந்த ஹதீஸிலே நாம் பார்க்க முடிகின்றது. எனவே பெருநாளுக்கு முன்னால் குறிப்பிட்ட ஒரு எட்டு அம்சங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த எட்டு அம்சத்தின் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பெருநாளை நாம் அமைத்துக் கொள்வோம். இதில் முதலாவது, யாரேனும் இதுவரைக்கும் ஃபித்ராவை, அதாவது ஜக்காத்துல் ஃபித்ரை இன்னும் கொடுக்காமல் இருந்தால் கண்டிப்பாக அதை எவ்வளவு சீக்கிரம் நிறைவேற்ற முடியுமோ அதை நிறைவேற்றிவிடுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாம் நோற்கக்கூடிய நோன்புகளில் நம்மையும் அறியாமல் ஏதேனும் தவறுகள் நிகழ்ந்திருந்தால் அதற்கு குற்றப்பரிகாரமாக கஃபாராவாக இந்த ஃபித்ரா அமைந்துவிடும். அதே போன்று நீங்கள் எப்படி பெருநாளுடைய தினத்தில் இறைச்சியையும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல உணவை உண்பீர்களோ அதே போன்று தேவைப்படக்கூடிய ஏழை எளியவர்கள் இந்த உலகத்தில் பலர் இருக்கிறார்கள். நீங்கள் அவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அவர்களும் உங்களை போன்று உண்ணட்டும், அவர்களும் உங்களை போன்றே சந்தோஷப்படட்டும். அன்றைய தினத்தில் நோன்பு நோற்பது ஹராம். நீங்கள் உண்டு அல்லாஹ் உங்களிடத்தில் கொடுத்ததை சாப்பிட்டு அல்லாஹிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று ஜகாத்துல் ஃபித்ரை நம் மீது கடமையாக்கி இருக்கிறார்கள். எனவே கடைசி நேரம் வரைக்கும் எல்லாம் தாமதிக்காமல் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அவரவர்களுடைய ஃபித்ராவை கணக்கு பார்த்து சரியான குடும்பத்திற்கு கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா அதை ஏற்றுக்கொள்வானாக.
அதே போன்று இரண்டாவது அம்சம், பெருநாள் என்று சொன்னால் ஏனைய மதுஹபுகளுக்கு பலதரப்பட்ட அடிப்படைகள் இருக்கிறது. விளையாடுவது, தண்ணி அடிப்பது, சினிமா படங்களுக்கு செல்வது, குத்தாட்டம் போடுவது, தெருக்களிலே சுற்றுவது, அன்றைய தினம் முழுக்க இரவெல்லாம் விடிய விடிய காத்திருந்து பைக் ரேஸ் என்று சொல்லி பைக்கில் வேகமாக சென்று அதே போன்று தீப்பொறியை கிளப்புவது, இதெல்லாம் நம்முடைய கலாச்சாரம் அல்ல. அவர்களுக்கு அது பெருநாள், அவர்களுடைய பண்டிகை. அது யூதர்கள் மற்ற மற்ற மதஹபுகள் செய்வார்கள். அப்படி என்றால் ஒரு முஸ்லிமுடைய பெருநாள் எது? ஒரு முஸ்லிமுடைய பெருநாள் என்பது இபாதத், வணக்க வழிபாடுகளை கொண்டு அன்றைய தினத்தில் அலங்காரம் செய்வது, முழுக்க முழுக்க தக்பீர் கூறி நாள் முழுக்க அல்லாஹ்வை போற்றி புகழ்வது, இந்த இபாதத்துகளில் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய தொழுகையை கொண்டு நாம் அந்த தினத்தை அதிகரிப்பது, சதகாவை கொண்டும் ஜகாத்தை கொண்டும் அல்லாஹிற்கு நன்றி செலுத்துவதை கொண்டும் துஆவை கொண்டும் எண்ணற்ற நல்ல அமல்களை கொண்டு அடுத்தவர்களை மன்னிப்பது, அடுத்தவர்களிடத்தில் மன்னிப்பை கேட்டுக்கொள்வது, உறவு முறைகளை சென்று சந்திப்பது, அவர்களோடு நல்ல முறையில் சுலூக் ஒத்துழைத்து பழகுவது, இவையெல்லாம் ஒரு முஸ்லிமுடைய இபாதத்து தான், ஒரு முஸ்லிமுடைய பெருநாளாக இருக்க முடியுமே தவிர மாற்று மத கலாச்சாரத்திற்கு ஒப்பாக பெருநாள் என்றவுடன் குதூகல பெருமையில் மற்ற மற்ற வீண் விளையாட்டுகளில் ஈடுபடுவது ஒருபோதும் முஸ்லிமுடைய பெருநாளாக இருக்காது. எனவே முஸ்லிமுடைய பெருநாள் என்பது இபாதத்தில் கழிப்பதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷமான தினம் என்று தந்திருக்கிறார்கள். மூன்றாவது அம்சம், சதகாவை அதிகமாக செய்யுங்கள். எப்போதும் சதகா செய்யுங்கள், வாழ்நாள் முழுக்க சதகா செய்யுங்கள். எப்போதெல்லாம் அல்லாஹு தாலா நல்ல நாள் என்று சொல்லி இருக்கின்றானோ, இது சந்தோஷமான தினம் என்று அல்லாஹ் எப்போதெல்லாம் சொல்கின்றானோ, அன்றைய தினத்திலெல்லாம் உங்களுடைய சதக்காவை வீரியப்படுத்துங்கள், அதிகப்படுத்துங்கள். சதக்காவில் கணக்கு பார்க்காதீர்கள், கணக்கில்லாமல் சதக்கா செய்யுங்கள். எவ்வளவு நீங்கள் தருகிறீர்களோ அல்லாஹு தாலா அதற்கான மாற்று பலன்களை இரட்டிப்பாக்கி அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். உங்களுடைய பாக்கெட்டுக்கு பணம் வர வர அதை நீங்கள் இன்னொரு வழியில் அல்லாஹினுடைய பாதையில் நீங்கள் கொடுத்து கொண்டே இருங்கள். அல்லாஹு தாலா அதற்கு அருள் புரிந்து கொண்டே இருப்பான். இது மூன்றாவது அம்சம். நான்காவது அம்சம், ஆதாபுகள் என்று சிலது இருக்கிறது. பெருநாளில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சுன்னத்துகளை நமக்கு அறிமுகம் செய்திருக்கிறார்கள். அன்றைய தினத்தில் குளிப்பது, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய சிறந்த ஆடைகளை அணிந்து கொள்வது, தலைக்கு எண்ணெய் தேய்ப்பது, தொழுகைக்கு ஒரு வழியாக சென்று மறுவழியாக வருவது, அடுத்தவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வது என்பது போன்ற இந்த ஒழுக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிந்ததுதான். இதை ஏனோ தானோ என்று கடந்து விடாமல் இதை முழுக்க முழுக்க கடைபிடிப்பது. இதில் முக்கியமான ஒழுக்கமாக நான் ஒன்றை சொல்கின்றேன், இபாதத்தல்ல, ஒழுக்கம் என்றுதான் நான் சொல்கின்றேன். முடிந்த வரைக்கும் உங்களுடைய வாகனங்களை வீட்டில் வைத்துவிட்டு, வீட்டில் இருந்து உது செய்துவிட்டு அங்கிருந்தே நீங்கள் தக்பீரை கூடிக்கொண்டு கிளம்பி வாருங்கள். வீட்டிலேயே உங்களுடைய வாகனங்களை விட்டுவிட்டு ஒரு நாள் அல்லாஹுக்காக உங்களுடைய ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை இருக்கிறது. நீங்கள் தூரமாக எவ்வளவு தூரமாக இருக்கிறீர்களோ அங்கிருந்து எப்படி வர முடியும் என்று கேட்காதீர்கள், உங்களுக்கு தான் நன்மை அதிகம்.
யார் திடலில் இருந்து எவ்வளவு தூரம் இருக்கிறீர்களோ அவ்வளவு தூரத்திலிருந்து நீங்கள் வட நடந்து வரக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் உங்களுக்கு நன்மை இருக்கிறது. வீட்டிலிருந்தே உது செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு வருவது எப்படி அழகான ஒரு ஒரு நன்மை தருமோ, அதே போன்று உங்களுடைய இபாதத்துக்கு நீங்கள் செலவு செய்யக்கூடிய உங்கள் வீட்டு தண்ணீரை செலவு செய்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் திடலுக்கு நடந்து வாருங்கள். வாகனத்தை நாளை ஒரு நாள் ரெஸ்ட் விடுங்கள், நடந்து வந்து பழகுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதே போன்று வருவது ஒரு வழி, செல்வது இன்னொரு வழியாக இருக்கட்டும். இது நான்காவது அம்சம். ஐந்தாவது அம்சம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகைக்கு எங்களுக்கு அறிவிப்பு செய்யும் போது, அழைக்கும் போது இந்த ஹதீஸை பற்றி உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எங்களில் கன்னி பெண்களையும் எங்களில் கிழவிகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலிருந்து திடலுக்கு வெளியேற சொன்னார்கள். எங்களில் பலவீனமானவர்களையும் வயதானவர்களையும் நபி அவர்கள் அழைத்து வர சொன்னார்கள். எங்களில் யாரெல்லாம் மாதவிடாய் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெண்களாக இருக்கிறோமோ வெட்கப்பட வேண்டியதில்லை, திடலுக்கு தாராளமாக வரலாம். அவர்களும் திடலுக்கு வந்து தொழக்கூடிய இடத்தை மட்டும் அவர்கள் தள்ளி அமர்ந்து கொண்டு திக்ருகளிலும் துஆக்களிலும் தொழக்கூடியவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய விஷயத்திலும் மாதவிடாய் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெண்கள் என்பது போன்ற இந்த இபாதத்திலே அவர்கள் ஈடுபடலாம். இப்படித்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். இந்த நேரத்தில் உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொரு செய்தியை சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, எங்களுடைய சகோதரிகளுக்கு சிறந்த ஆடை இல்லாமல் கூட சில நபர்கள் இருக்கிறார்களே. புத்தாடையை பத்தி இங்க பேசல, நாம் எல்லாம் ஒரு தொழுகைக்கு பத்து ட்ரெஸ்ஸை வாங்கி வச்சிட்டு இருக்கிறோம். இருப்பதில் சிறந்த ஆடை கூட இல்லாமல் இருக்கிறார்களே என்று சொன்னபோது, உங்கள் சகோதரிகளுக்கு நீங்கள் சிறந்த ஆடையை கொடுத்து உடுக்க வைத்து அவர்களை அழைத்து வாருங்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். எனவே யாரேனும் உங்களுக்கு தெரிந்து நல்ல ஆடை இல்லாமல் வெட்கப்படுபவர்களாக இருந்தால் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஆடைகளை அவர்களுக்கு எடுத்து கொடுங்கள், அவர்களும் அணிந்து கொண்டு திடல்களுக்கு வரட்டும். இப்படி உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு தொழுகையையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத் தொழுகைக்கு பள்ளி வாசலை ஆர்வமூட்டிய நபி அவர்கள், ஐம்பதாயிரம் நன்மைகள் கிடைக்கும் மஸ்ஜிதுன் நபவியில் என்று ஆர்வமூட்டிய நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் தொழுகைக்கு மட்டும் திடலுக்காக வர சொன்னதில் மிகப்பெரிய அர்த்தம் இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு நாம் திடலுக்கு சென்று சொல்வது தொழுவது என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பிற்குரியது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்ற ஆறாவது அம்சம் மிக முக்கியமானது, அடிப்படையான விஷயமாக இதை நான் கூறுகின்றேன். தயவு செய்து கொஞ்சம் உள்ளுணர்வோடு இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நிர்வாகம் ஒரு நேரத்தை, குறிப்பிட்ட ஒரு நேரத்தை நிர்ணயம் செய்யும். இப்போது இன்ஷா அல்லாஹ் ஏழரை மணி என்று நிர்ணயம் செய்திருக்கிறது. இந்த ஏழரை மணி என்பதை ஏழரை மணியாகவே நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏழரை மணின்னு சொல்லுவாங்க, நம்ம போறதுக்குள்ள ஏழு முப்பத்தஞ்சுக்குள்ள போயிடலாம், ஏழு நாற்பதுக்குள்ள போயிடலாம், ஏழு முக்காக்குள்ள நம்ம போய், தயவு செய்து வேண்டாம். ஏழரை மணி என்பது ஏழரை. நீங்கள் இப்படி நினையுங்கள், ஏழே கால்கே நாம் அங்கே இருக்க வேண்டும், ஏழு மணிக்கே நாம் அங்கு சென்று விட வேண்டும் என்று இந்த நேரத்தை தயவு செய்து குறிப்பான நேரத்தை குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போதும் நாம் அதைத்தான் சொல்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் ஏழு முப்பது மணிக்கு முதல் தக்பீர் கட்டப்பட்டு விடும். தயவு செய்து ஏழரை மணி என்று சொல்லியதற்கு பின்பும் தாமதமாக வருபவர்கள், அப்போதுதான் வருபவர்கள், இவர்களுக்கு நான் ஒரு சிறிய விஷயத்தை சொல்கின்றேன். பெருநாள் அன்றை கொண்டாடுவதற்காக எத்தனை நாட்களுக்கு முன்னால் நீங்கள் உடை எடுத்தீர்கள்? எத்தனை நாட்களுக்கு முன்னால் அந்த பிரியாணிக்காக அரிசியை வாங்கினீர்கள்? எத்தனை நாட்களுக்கு முன்னால் அதற்கான தயாரிப்பிலே நீங்கள் இருக்கிறீர்கள்? கொஞ்சம் நிதானத்தோடு யோசியுங்கள். தொழுகையை தவிர்த்து எல்லா விதமான விஷயத்திற்கும் முன்னேற்பாடுகள் இருக்கிறது. ஆனால் பெருநாளுடைய முதுகெலும்பே அந்த தொழுகை தான். ஆனால் அந்த தொழுகைக்காக மட்டும் ஒவ்வொரு வருஷமும் லேட்டாக வந்துவிட்டு மக்கள் சொல்லக்கூடிய காரணம் சுபஹானல்லாஹ், அன்றைய தினம் எல்லாருமே குளிக்கணுமா இல்லையா, எல்லாருமே கிளம்பணுமா இல்லையா, நாங்க ரெடி ஆயிட்டோம். பெண்கள் உங்களால் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வர முடியலன்னா மூணு மணிக்கு எந்திரிங்க. அல்லாஹுக்காக அன்றைய ஒரு தினத்தை தியாகம் செய்யுங்கள். வருஷத்தில் ஒரு நாள் வரக்கூடிய தொழுகை கூட நேரத்தோடு தொழ முடியாத ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லிமாக எப்படி இருக்க முடியும் என்பதை உங்களுக்குள்ளாக நீங்களே கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். நேரத்தையும் காலத்தையும் சரியாக பின்பற்ற வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருப்பது இந்த உலகத்திற்கே இஸ்லாமிய சமூகம்தான். வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபீ குஸ்ரி என்று குர்ஆன் பேசுகின்றது. எனவே தயவு செய்து நேரத்தில் எந்த விதமான குளறுபடியும் ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். தொழுகை தவறிவிடும் பல நபர்களுக்கு ஏழரை மணியை ஏழரை மணியாகவே நீங்கள் நிர்ணயம் செய்து கொள்ளுங்கள். ஏழரை மணிக்கு இன்ஷா அல்லாஹ் முதல் தக்பீர் கட்டப்படும் என்பதை நாம் சொல்லிக் கொள்கின்றோம். அடுத்த முக்கியமான அடிப்படை, மிக முக்கியமான இந்த அடிப்படை, இந்த விஷயத்தை ஏழாவது விஷயமாக நான் சொல்கின்றேன். பல நபர்கள் பல நபர்கள் தொழுகையை தனியாகவும் ஹுத்துபாவை தனியாகவும் பிரித்து பார்க்கிறீர்கள். தொழுகையின் முடிஞ்சிச்சு அப்படின்னாக்கா சலாம் சொன்ன உடனே சுபஹானல்லாஹ் அநேக மக்கள் அந்த திடல்ல இருந்து எந்திரிச்சு போய் எங்கேயோ போய் உட்கார்றாங்க, அல்லது எந்திரிச்சு போய் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றாங்க, அல்லது பலூன் விற்று கொண்டிருப்பவர்களில் சிறுவர்களுக்கு பலூன் வாங்கி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், நலம் விசாரிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள், பேச ஆரம்பித்து விடுகிறார்கள். இதுவல்ல ஈதுல் ஃபித்ர், இதுவல்ல தொழுகை. தொழுகையோடு சேர்ந்ததுதான் அந்த ஹுத்துபா. அதை கொண்டுட்டு போய் தனியா வைக்காதீங்க. தொழுகை தனி ஹுத்துபா தனின்னு சொல்லி ஆக்காதீங்க. தொழுகையும் ஹுத்துபாவும் ஒன்று. நீங்கள் தொழுகையில் எப்படி பேசுவது கூடாதோ, வீணான காரியங்களில் ஈடுபடுவது கூடாதோ, இதே போன்று உங்களுடைய ஹுத்துபாவையும் நீங்கள் அமைதியாக அதை செவிமடுத்து கேட்டு இமாம் முடிக்கும் வரைக்கும் நீங்கள் சலசலப்பில் ஈடுபட்டால் உங்கள் தொழுகை எப்படி வீணாகுமோ உங்களுடைய ஹுத்துபாவும் வீணாகிவிடும். தயவு செய்து இந்த டிசைனை அல்லாஹு தாலா அப்படித்தான் அமைத்திருக்கின்றான். தொழுகையும் ஹுத்துபாவும் சேர்ந்ததுதான் ஈதுல் ஃபித்ர். தொழுகையை மட்டும் தொழுகையை முடித்துவிட்டு ஹுத்துபாவில் அமராமல் எழுந்து செல்லக்கூடியவர்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது வல்ல ஈதுல் ஃபித்ர் என்பதை நிதானமாக புரிந்து கொள்ளுங்கள். கடைசியாக எட்டாவது மிக முக்கியமான விஷயம், அதிகமாக நீங்கள் துஆவில் ஈடுபடுங்கள். அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த துஆவில் தயவு செய்து சுயநலத்தை பேணாமல் பொதுநலத்தை பேணுங்கள். இந்த உலகத்தில் தேவையுடையவர்கள் பலர் இருக்கிறார்கள். உங்களுடைய துஆவில் உங்களுக்காக மட்டுமே அல்லாஹ்விடத்தில் கேட்காமல் உங்களுடைய பக்கத்து வீட்டாருக்காக துஆ கேளுங்கள், எதிர் வீட்டாருக்காக துஆ கேளுங்கள். உடல்நிலை சரியில்லாத பலர் இருக்கிறார்கள். திருமண வயது வந்தும் திருமணம் ஆகாத பல கன்னிகள் இருக்கிறார்கள். பல கன்னிகள் முதிர்கன்னிகளாக மாறி இருக்கிறார்கள். வரதட்சணை கொடுமையால் திருமணம் ஆகாதவர்கள் இருக்கிறார்கள். உடல்நிலை சரியில்லாததால் திருமணம் ஆகாதவர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட எண்ணற்ற கஷ்டங்களை கொண்டு பல நபர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லோரையும் உங்களுடைய பிரார்த்தனையை சேர்த்துக் கொள்ளுங்கள். இதில் குறிப்பாக உலக முஸ்லிம்களில் பலஸ்தீன் மக்கள் இருக்கிறார்கள். அதே போன்று சிரியா முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், உய்குர் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். முன் சதா முன்னூத்தி ஐம்பது நாட்களும் அக்கிரமக்காரர்களால் அநியாயத்திற்கு உட்படுத்தக்கூடிய முஸ்லிம் நாடுகள் எத்தனையோ இருக்கிறது. எல்லோருக்காகவும் சேர்த்து உங்களுடைய துஆவை சேர்த்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக தமிழகத்துக்குள்ளாகவே கூட விசாரணை கைதிகள் என்ற அடிப்படையில் சிறைக்கு சென்று இருபத்தி ஐந்துகள் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகியும் கூட இன்று வரை விடுதலை பெறாத விசாரணை கைதிகளாகவே இருபத்தி ஐந்து ஆண்டுகளை கழித்து விட்டார்கள். பலர் சிறையிலேயே இறந்து விட்டார்கள். பலருடைய குடும்பங்கள் முடிந்து விட்டது. கருவுற்று இருக்கும் போது சென்ற அவர்கள் இவர்களுடைய மகள்களுக்கே திருமணமாகிவிட்டது. அந்த திருமணத்திற்கு கூட வராத பல சகோதரர்கள் இன்னும் கூட உள்ளே இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட எல்லோருக்காகவும் உங்களுடைய பிரார்த்தனையில் நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய துஆ மிக முக்கியமானது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒருவர் அவருடைய சகோதரருக்காக அவருக்கு பின்னால் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறாரோ, இவருக்காக அல்லாஹு தஆலா இவர் கேட்காத பல விஷயத்தில் இவருடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி விடுகின்றான் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே எட்டாவது அடிப்படையான அம்சம், உங்களுடைய துஆவில் எல்லோரையும் சேர்த்து கொண்டு துஆவை பொதுநலமான துஆவாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா நாம் வைத்த இந்த முப்பது நோன்புகளையும் இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் கொண்டாட இருக்கக்கூடிய இந்த பெருநாளையும் பரிபூர்ணமாக எல்லா விதமான நலத்தோடும் வளத்தோடும் அல்லாஹு தாலா எவ்வளவு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அருளி இருக்கின்றானோ இந்த மாதத்தில் அவ்வளவு ரஹ்மத்திற்கும் உரிய மக்களாக நம்மை ஆக்குவானாக. ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நபர்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன்.